அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பாடா, உள்ளே வந்தாச்சு. ஆஹா, என்னது ரூமு மொட்டையாக கிடக்கு, மூலையில் ஒரே ஒரு கட்டில் கிடக்கு. ஆஹா, நம்ம கனவெல்லாம் வீணாக போச்சு ஐயா. ஏண்டி, ஃபஸ்ட் நைட் அரேஞ்ச்மெண்ட்லாம் எங்கள் அப்பா ஆள் வச்சு பண்ணிடுவாருன்னு சொன்னியே, அது இதுதானா? அட இது இல்லாமல் வேறு என்னங்க? இந்த கட்டில் கொல்லை பக்கம் கடந்தது, அதை ஆள் வச்சு தூக்கி இந்த ரூமுக்குள்ளெல்லாம் போட்டிருக்காரு. பின்ன அது அரேஞ்ச்மெண்ட்ஸ் இல்லையா? அந்த மனுஷனால் ஒத்தையாக தூக்கி போட முடியுமா? நமக்காக மனுஷன் எவ்வளோ செலவு பண்ணி இந்த கட்டில் தூக்கி இங்கே போட்டிருக்காருன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆஹா, கொல்லையில் கடந்த கட்டில் தூக்கி ரூமில் போட்டதாடி ஃபஸ்ட் நைட் ரூம் அரேஞ்ச்மெண்ட்டு. என்ன பொய் சொல்லியிருக்காயா? ஆ? ஆமாம், அதை ஏன் கட்டில் மூலையில் போட்டு வச்சுருக்காங்க? அட சாஸ்திர சம்பிரதாயப்படி அந்த மூலையில் தான் போடணும்னு ஜோசியர் சொன்னாராம். ஆஹா, ஒன்னத்துக்குமே உதவாத ஒரு கட்டில், ஆனால் அதுக்கு இவ்வளோ பில்டப்பு. ஆஹா, கட்டில் ரொம்ப அடி வாங்கியிருக்குது ஐயா. ஆமாம், இது என்ன உங்கள் பரம்பரை கட்டிலா? பாரு, நம்ம இங்கே பேசுறது உங்கள் அப்பனுக்கு அங்கே கேட்குது. இருமையே பதில் சொல்கிறான் மனுஷன். அட சும்மா இருங்க. ஏண்டி இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே சும்மா இருக்க சொல்கிற? இங்கே பாருங்க, இது சாதாரண கட்டில் இல்லை, டைட்டானிக் கட்டில். என்ன அது டைட்டானிக் கட்டிலா? அட ஆமாங்க. ஏண்டி, டைட்டானிக் கப்பலே பனிப்பாறையில் மோதி சுக்கு நூறாக உடஞ்சிச்சு. அதே மாதிரி தான் இந்த கட்டிலும் உடையுமா? அட அதெல்லாம் உடையாதுங்க. ஏண்டி நம்பலாமா? அட நம்புங்கண்ணா. ஆமாம், ஃபஸ்ட் நைட்டுக்கு பலகாரம் பால் எதுவுமே இல்லை. அட என்னங்க நீங்கள் வேறு கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு. திடுதிப்புன்னு நாம் கல்யாணம் பண்ணதுனால என்ற ஐயனுக்கு இதை மட்டும்தான் அரேஞ்ச் பண்ண முடிஞ்சிச்சு. என்னமோ கிடைச்ச வரைக்கும் என்ஜாய் பண்ண வேண்டியது தான். அப்பாட, கட்டில்ல உக்காந்தாச்சு. நீயும் பக்கத்தில் உக்கார். அது வேணாங்க, வெக்கமாக இருக்குதுங்க. அட என்னங்க அப்படி பார்க்குறீங்க? எனக்கு ஒரு மாதிரி இருக்குதுங்க. இங்கே பாருங்க, சொல்லாமல் கொல்லாமல்லாம் மேலே கை வைக்கக்கூடாது, புரியுதா? என்னது சொல்லாமல் கொல்லாமையா? ஏண்டி ஒவ்வொன்றுக்கும் சொல்லிக்கிட்டே இருந்தா பொழுது விடிஞ்சிருமேடி. இப்போ பாரு உன்னை என்ன பண்ணுறேன்னு. எம்மா வடக்கு போச்சே. ஆஹா, இப்போதான் சொன்னா கட்டில் உடையாதுன்னு, டைட்டானிக் கப்பலை விட மோசமாக உடைஞ்சிருச்சு ஐயா. யானுங்க அடிக்கடி பட்டுச்சாக்கும். என்ன அது பட்டுச்சா? என் படைச்சே போயிடுச்சேடி. ஆஹா, விஷயம் தெரிஞ்சுதான் இவ உக்காராமையே நின்றுக்கிட்டு இருந்திருக்கிறாயா. ஏண்டி உடையாதுன்னு சொன்ன? அட உங்களுக்கு தான் நான் பொய் சொன்னா ரொம்ப பிடிக்குமில்ல, அதான் பொய் சொன்னேங்க. ஆஹா, ஃபஸ்ட் நைட் போச்சே. கல்யாணம் முடிஞ்சு லைஃப் நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. கடவுள் புண்ணியத்தில் கடைசி வரைக்கும் இப்படியே போகணும். என்ன ஒன்று, நம்ம பொண்டாட்டி நிறைய பொய் சொல்கிறா. பொய் நமக்கு பிடிக்கும்னு சொன்னது பெரிய தப்பாக போச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் மாமனார் மண்டையை போட்டுட்டா வீடு நமக்கு தானே. எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுவோம். சுமதி, அம்மாடி சுமதி. என்னது மாமனார் ரொம்ப இழுத்து இழுத்து கூப்பிட்றாரு? ஒருவேளை கடைசி இழுப்போ. நாம் போய் என்னன்னு கேட்போம். என்னாச்சு மாமா, இந்த இழு இழுக்கிறீங்க? மாப்பிள்ள, எருமை மாட்டு மேலே யாரோ வந்து கூப்பிடுற மாதிரியே இருக்கு மாப்பிள்ள. என்ன அது எருமை மாட்டு மேலையா? ஆமாங்க மாப்பிள்ள. ஆஹா, மாமனார் மண்டையை போட போறாரு போல இருக்கு. அதுதான் கனவுல எமன் என்ட்ரி கொடுத்துருக்கான். அதுக்கு முன்னால் உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் நான் கொஞ்சம் பேசணும் மாப்பிள்ள. ஏமாம்மா இவ்வளோ நாளாக பேசிட்டு தானே இருந்தீங்க, இப்போ என்ன புதுசா? இவ்வளவு நாள் நான் சாதாரணமாக தான் மாப்பிள்ளை பேசிக்கிட்டு இருந்தேன். இப்போது ஒரு ரகசியத்தை சொல்ல போகிறேன். ஆஹா, ரகசியமா? நான் சாதாரண ஆள் இல்லை. அதான் தெரியுமேய்யா, நீ நோயாளின்னு இந்த ஊருக்கே தெரியுமே. என் பொண்ணை கூப்பிடுங்க மாப்பிள்ள. சுமதி இங்கே வா. அட கூப்பிட்டீங்களா மாமா? உங்கள் அப்பன் போகிறதுக்கு முன்னால் நம்மக்கிட்ட ஏதோ பேசணுமா. ஐயோ அப்பா, என்னாச்சு உங்களுக்கு? ஏண்டி இன்னும் போகவே இல்லை, அதுக்குள்ளே ஒப்பார வைக்க ஆரம்பிச்சிட்ட. அட அவர் என்றா அப்பனாச்சே. ஏண்டி நான் மட்டும் என்ன ஒன்றரை அப்பன்னு நான் சொன்னேன்? அட விளையாடாதீங்க மாமா, எனக்கு இருக்கிறதே ஒரு அப்பா. ஏண்டி எங்களுக்கெல்லாம் நாலஞ்சு அப்பாவா என்ன? அப்பா என்னப்பா பேச போகிறீங்க? இங்கே பாரும்மா, நான் 10 லட்ச ரூபா பணத்தை பற்றி பேச போகிறேன். என்னது 10 லட்சமா? ஆஹா, 10 லட்சம். வெறும் ஆளுன்னு நினச்சோம் ஐயா, இப்போ வேற லெவல்லலாம் இருக்காரு. ஏய், அந்த சேர் எடுத்து போடுறி, உக்காந்து உங்கள் அப்பா என்ன சொல்கிறான்னு கேட்போம். அந்த 10 லட்ச ரூபா பணம் பத்திரமா இருக்குது மாப்பிள்ள. ஆஹா, 10 லட்ச ரூபா பணத்தை வச்சுக்கிட்டு பஸ்ஸில் வித்தவுட்டில் வந்திருக்காளே ஐயா. ம்? அப்பா சாக போகிறீங்களாப்பா? ஏண்டி என்னமோ சாப்பிட போகிறீங்களான்னு கேட்குற மாதிரி கேட்குற. அட விளையாடாதீங்க மாமா. இங்கே பாருடி, இது கடைசி நேரம்னு நினைக்கிறேன். நீ கண்டதையும் பேசி அந்த 10 லட்ச ரூபாயை பற்றி பேச விடாம பண்ணிடாத. கம்முன்னு இரு. என்ற ஐயன் உயிரை விட உங்களுக்கு பணம் தான் பெருசாக போயிடுச்சா மாமா? ஏண்டி நான் என்னமோ அவரை சாகடிக்க போகிற மாதிரி பேசுகிற? ஆ, இங்கே பாருமா சுமதி, நான் அவ்வளோ சாமானியமாக செத்துற மாட்டேம்மா. ஆஹா, 10 லட்ச ரூபான்னு ஒரு குண்டை போட்டுட்டு இப்போ அதுக்கே வேட்டு வைக்கிறாரே ஐயா மனுஷன். அட அப்புறம் எதுக்குப்பா அவசரப்பட்டு 10 லட்ச ரூபா உண்மையை சொன்னீங்க? ஆஹா, ஏண்டி அப்பனும் மவளும் கூட்டு சேர்ந்து தான் இந்த உண்மையை இவ்வளோ நாளாக என்கிட்ட மறைச்சிங்களா? நான் தான் பொய் சொன்னால் உங்களுக்கு பிடிக்குமில்ல, அதனால தாங்க உண்மையை மறைச்சி போட்டேன். ஆஹா, பொய் பிடிக்குதுன்னு ஒரு பொய்யை சொன்னதுக்கு இவ எவ்வளோ பொய்யை சொல்கிறாயா? ம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.